காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ராகுல் காந்தி அவரை வந்து டாக்டர் சுப்பிரமணிய சாமி புத்தும்பார், பாஜகவினர் அவர் வந்து பப்பு அப்படிம்பாங்க. அவரை வந்து அவர் ஏதோ ஒரு முட்டாள்தனமாக செயல்படுகிறார் அப்படிங்கிறது மாதிரியே சோசியல் மீடியாவில் பெரிய அளவு ட்ரெண்ட் ஆனது. ஆனால் அவர் பல நேரங்களில் மே பொது தளங்களில் பேசும்போதும் சில கூட்டங்களில் பேசும் பொழுதும் அவர் ராக்கெட் சயின்ஸ் எல்லாம் கூட பேசக்கூடிய அளவிற்கு தான் நாம் பார்த்துருக்குறோம். அது அவருடைய இந்த அறிவெளித்தனம் பெரிய அளவு எக்ஸ்போஸ் ஆனது எப்போ அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் அர்னாப் கோஸ்வாமி ஒரு இன்டர்வியூ, அவர் அப்போ டைம்ஸ் நவுவில் இருந்தார். அவர் வந்து ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் நடத்துவார். அவர் ஃப்ராங்காக பல விஷயங்களை கேள்வி கேட்ட உடனே முன் தயாரிப்பு இல்லாதனால இல்லை தயாரிக்கப்பட வேண்டிய அளவிற்கு கேள்விகள் இவர் முதலே கொடுக்கலையான்னு தெரியல, கேட்ட பல கேள்விக்கு இவரால் பதில் சொல்ல முடியல, அந்த கேள்வியே கூட உள்வாங்கிட்டு அவரால் பதில் பேச முடியலங்கிற அந்த விஷயம் நடந்தது. இப்போ அதை குறிப்பிட்டு த பிரிண்ட்டுங்கிற ஒரு மீடியாவுக்கு ஆர்பிஐ கவர்னராக இருந்த இப்பொழுது ரிஜிஸ்டர்டு பார்ட்டி பர்சன் இல்லை, ஆனால் அவர் காங்கிரஸோடு அணுக்கமாக இருக்கக்கூடிய ரகுராம் ராஜன் அவர் என்ன சொல்லியிருக்காரு, ராகுல் காந்தியுடைய இந்த ஸ்டுபிடிட்டியை பெரிய அளவு சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணமே ரா அர்னாப் கோஸ்வாமியோடு ராகுலுக்கு நடந்த அந்த நடந்த அந்த பேட்டி தான். அது வந்து பெரிய அளவில் வேற ஒரு சைடை வந்து ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் நான் அவரோடு அணுக்கமாக அருகிலே இருந்து அவர்கிட்ட பேசியிருக்கிறேன். அவர் வந்து ஒரு தைரியமான மனிதர், ஒரு கன்விக்ஷன் உள்ள ஒரு இளைஞர். நான் அவரை மாதிரியான நான் இருந்தேன்னா இத்தனை நேரம் நான் வந்து ஒரு பெட்டில் அப்படியே சுருங்கி போய் கிடப்பேன். காரணம் என்னன்னா அவர் வந்து தன்னுடைய பாட்டியை வந்து இழந்திருக்கார் ஒரு பயங்கரவாதத்திற்கு. அவர் உற்ற அவருடைய ரொம்ப பாசமான தந்தை அப்படியே குண்டு வெடிப்பு வெடிச்சு அப்படியே எரிஞ்சு போன அந்த உடலை பார்த்த அந்த மகனாக அவர் இருந்திருக்கிறாரு.
பாட்டி எல்லாரும்
இப்படி நம்ம குடும்பத்தில் நடந்திருந்தா கொஞ்சமாவது யோசிப்போமா? அதே பயணத்துக்கு வருது, அரசியல் பயணத்துக்கு வர்றதுக்கு யோசிப்போமா? ஆனால் அந்த இளைஞர் வந்திருக்காரு. அவருடைய தைரியத்தை பார்க்கும் பொழுது இந்த மீடியா வந்து கட்டமைச்சிருக்கு அவரை இப்படி பற்றி ஒரு ஸ்டுபிடிட்டியாக ஒரு விஷயத்தை கட்டமைச்சிருக்குது. ஆனால் உண்மையில் அப்படி இல்லை அப்படின்னு ரொம்ப அவர் புலம்பி இருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுங்க, இதை நீங்கள் இந்த கேள்வி கேட்கும்போது தான் எனக்கு அது தோணுச்சு. அவர் அந்த மாதிரிலாம் இல்லை, ஸ்டூபிடிட்டியாலாம் இல்லை அப்படின்னு. நான் ஓமாம்புலியூர்லேருந்து மெட்ராஸ் வந்த புதுசில் ரங்கநாதரில் சுகந்தி மேன்ஷன்னு ஒரு மேன்ஷனில் தங்கியிருந்தேன். எனக்கு பக்கத்து ரூமில் இருந்தவர் கிருஷ்ணமூர்த்தின்னு பேர், சினிமாவில் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருந்தார். அவரை ப்ரொடக்ஷன் மேனேஜர் கிருஷ்ணமூர்த்தினா யாருக்கும் தெரியாது. ஆனால் அவருடைய காமெடி வந்து யாராலையும் மறக்க முடியாத ஒரு காமெடி. பில்லடன் அட்ரஸ் கேட்டு ஒருத்தர் வருவார் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்,
அந்த பில்லடன் அட்ரஸ் கேட்டு வர கிருஷ்ணமூர்த்தி, நான் அவரெல்லாம் சீட்டாட்ட நண்பர்கள், நல்ல நெருக்கமான நண்பர்.
சமீப தான் பாவம் இறந்து போனார்.
இறந்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிட்டார். அந்த கிருஷ்ணமூர்த்தி வேற ஒரு படத்துல நடிச்சிருப்பாரு. எனக்கு வந்து ஒருவேளை ரகுராம் ராஜன் அந்த மாதிரி ஒரு இதுல திரும்பியும் போய் இவர்கிட்ட அட்ரஸ் கேட்பார், வடிவேல்கிட்ட, சார் நான் பழைய மாதிரிலாம் இல்லை, எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க, நீ திருந்திட்டியா? நிஜமாவே திருந்திட்டேங்க. இந்த ஜோக் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ம் டையெல்லாம் டையெல்லாம் கட்டி
பார்த்தா இதோ பாருங்க பேண்ட்டெல்லாம் நான் டக்குன்னு பண்ணிட்டு டையெல்லாம் கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இது பண்ண உடனே அதுக்கப்புறம் கடையை விட்டு வெளில வந்து பார்த்தா பின்னம் பக்கம் முழுக்க அந்த மாதிரி ரகுராம் ராஜன் வந்து நான் வந்து நாளைக்கு எனக்கே கூட என்ன வேணா ஆகலாம், ஆனா டிஃபெண்ட் பண்றதுக்கு ஒரு அளவு வேண்டாமாயா? ஏயா அந்த அதுல அந்த பின்லாடன் விலாசம் சொல்லும் போது ஹிந்து குஷ் மலை அப்படின்லாம் சொல்லி ஒரு ஹிந்து குஷ் மலை அட்ரஸ் கேட்கிறவனு போய் நீ வந்து அவர் எவ்வளவு நெருப்பாற்றில் நீந்தி வந்தவர், எதிர்ப்புகளை சமாளித்தவர், இராணுவத்தை பார்த்தவர், என்னடா அது புர்ரா விடுறதுக்கு. ஒருவேளை எனக்கு என்ன டவுட்டா இருக்கு, நான் இந்த ஆள் வந்து இப்ப அந்த தமிழ் மீடியாலாம் ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்கல்ல, Modi, Amit Shah, J P Nadda, common man, வட இந்தியாவில் இருக்கிற மக்கள் தென்னிந்தியாவில் மக்கள்னு வித்தியாசம்லாம் இல்லாம பிஜேபி நானூறு சீட்டு வரப்போகுதுன்னு ஒரு வருஷமா தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரெண்டு பேர் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆழ்ந்த நித்திரையிலிருந்து கும்பகர்ணன் ஏந்திரிச்ச மாதிரி இந்த பயில ஏஞ்சி நாங்க முந்நூறு சீட்டு ஜெயிப்போம், த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட். எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, இவங்க சரத் பவார், அப்புறம் அந்த
உதவ தாக்கர் சி உதவ தாக்கர்
உதவ உதவா உத்தவ் தாக்கரே, அதுக்கப்புறம் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, ஸ்டாலின், இவங்கெல்லாம் வந்து முந்நூறு, இரநூத்தம்பது, இருநூத்தி எழுபது அப்படிங்கும்போது எனக்கு ஆயிரம், ரெண்டாயிரம், பெம்பிளிக்கு பிம்பா, எனக்கு அந்த ஒரு ஃபீலிங் தான் எனக்கு. இவங்க அந்தந்த முந்நூறு சீட்டை சொல்லும் போது இந்த கதாநாயகன் நினைக்கிறேன் அந்த படம், ஏதோ ஒரு பாண்டியராஜன் படம். கரெக்டா நீங்க அந்த கேரக்டருக்கு பாருங்களேன், இந்த எண்டுலேருந்து அந்த எண்டு வரைக்கும் நீங்க வந்து இந்த சரத்பவார்லேருந்து சோனியா காந்தி வரைக்கும் வரிசையா ஸ்டாலின் உட்பட பாக்குறவங்க யாராவது ஸ்டாலின் தான் பிம்பிளிக்கு பிம்பான்னு நினைச்சுக்க போறாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம முதல்வர் அப்படிலாம் பேசக்கூடாது, நான் இப்பயே கண்டிக்கிறேன். அந்த மாதிரி இவங்க வந்து
யார் அப்படி நினைக்கிறவங்கள கண்டிக்கிறீங்களாப்பா?
நினைக்கவே கூடாதுங்கிறேன் நான்.
கூடாது.
அந்த மாதிரி ஏன்னா அவர் நம்ம நமக்கான முதல்வருங்க அவரு, அதனால நமக்கான முதல்வர்.
நாம் ஓட்டு போடலனாலும் நமக்கான முதல்வர்.
நான் அந்த கவுன்சிலர் மாதிரி தேடி வந்து நீ ஓட்டு போட்டியான்னு அவரும் கேட்க போறாருன்னு ஒரு பயத்துல முன்னாடியே போட்டு வச்சிருவோம், கேவிட்டு போட்டுருவோம். இந்த மாதிரி இவர் ரகுராம் ராஜன் என்ன இப்போ ஒரு கற்பனைக்கு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன்னா, எப்படியும் ஆட்சி கீட்சிக்கு வந்துருச்சா திரும்ப நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு பொசிஷன் வாங்கிடணும்னு துண்டை போட்டு வைக்கிறாரோன்னு. ரகுராம் ராஜன் இவ்வளவு நெருக்கத்துல பார்த்தவன் இப்படி சொல்றாருன்னா, நீங்க சொல்லும்போது இந்த புத்துன்னு சுப்பிரமணிய சாமி சொன்னார் நீங்க, அதுக்கு முன்னாடி அந்த இது இருக்கு பாருங்க, பப்புங்கிற பேரு, அது சங்கியா வச்சான், மோடியா வச்சாரு, அமித்ஷாவை வச்சாரு, வச்சது அச்சுதானந்தன்னு கேரளாவோட சிஎம்மா இருந்தவர். ஏ ஈயாளு பப்பு ஆக்கும் அப்படின்னா அந்த ஆளு. அதான் இன்னைக்கு கூட்டணி கட்சிங்கிறதுனால வினோதமான கூட்டணி கேரளால எதிர்த்து நிற்பாங்க. அங்கேருந்து இந்த பக்கம் களியக்காவிளைக்கு இந்த பக்கம் வந்தோடனே தோள் மேல கை போட்டுட்டு அந்த மாதிரி ஒரு ஒரு விசித்திரமான ஒரு கட்சி. அவங்களுடைய சுபாவமும் விசித்திரமாயிடுச்சு பாருங்க. அந்த அளவுக்கு நாலெட்ஜ் இருக்கக்கூடிய பப்புன்னு இவர் புகழறாருல. ஒரு வீடியோ நேத்தி பார்த்தேன், தலையில தண்ணி எடுத்து ஊத்திக்கிறாரு. இது என்னது அது, ஒரு பொதுக்கூட்டத்துல தண்ணி எடுத்து ஊத்திக்கிறாரு, என்ன பிரச்சனை இவருக்கு அப்படின்னு யோசிச்சு இது பண்றதுக்குள்ள அதுக்கப்புறம் இன்னொரு பத்து நாள் முன்னாடி வேற ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஆங்கர் ஒரு லேடி கேள்வி கேட்குறாங்க, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு. Sir excuse me sir, you got my point. No, I am thinking about the reply. உங்களுக்கு வேணா அந்த வீடியோ யாருக்கு வேணாலும் நான் எடுத்து அந்த எடுத்து தரேன். அந்த வீடியோ நான் எடுத்து பத்திரப்படுத்தி வச்சிருக்கேன்.
இல்ல, அவருக்கு அந்த நகைச்சுவை உணர்வும் இருக்குங்கிறத
இது நான் சொன்னது வந்து ஒரு இருபது செகண்ட் தான். ஆனா ஒரு என்டையர் சிக்ஸ்டி செகண்ட்ஸும் அன்எடிட்டடு இதா போற வீடியோ, ஃப்ளோ டிஸ்டர்ப் ஆகாம போற வீடியோ. ஒரு கேள்வியை கூட உள்வாங்கிக்க முடியாத ஒரு நபரை இவரை வந்து இடியமீன், ஹிட்லர், சார்லி சாப்ளின்னா கூட எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கணும். ஒரு நாகேஷோ ஒரு வடிவேலோ ஒரு விவேக்கோன்னா கூட அவங்களுக்கு அத்தனை விஷயங்களையும் உள்வாங்கிக்கிட்டு தான் அவங்க பிரதிபலிக்க முடியும். அதெல்லாம் இல்லாமல் ஒரு இவரை போய் இவர் இப்படி புகழறாரு சபையில போய். அது எனக்கு இது வேற ஒன்று தான் ஞாபகம் வந்தது. நம்ம ஊர்ல எப்போ விரல் உடஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன், இந்த சிம்பு வச்சு கட்டுவாங்க பார்த்தீங்களா?
சம்பவிச்சு.
அந்த விரல் இப்போ நேராக எப்படி நிமிக்க முடியும் நாம? அதுக்கு வந்து நரம்பு மண்டலம் எலும்பெல்லாம் சரியா இருந்தாதான் இந்த சிம்பு வச்சு கட்டும்போது அதை நேராக நிற்கும். நீங்க சிம்பு அவுத்துட்டீங்கன்னா, அந்த பிளாச்சி வச்சு கட்டினதை எடுத்துட்டீங்கன்னா எவ்வளவு நாளைக்கு இவங்களாம் அதை தாக்கு பிடிக்க போறாங்க? எனக்கு இதோட சேர்ந்து இன்னொரு எனக்கு வந்தது, ஏன் அர்னாப் கோஸ்வாமி வந்து ராகுல் காந்தியோட நிறுத்திட்டாரு? நம்ம ஊர் முதல்வரையும் வருங்கால பட்டத்து இளவரசர் உதயநிதி ஸ்டாலின் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேரையுமே வாரம் ஒரு பேட்டி இல்லை ஒரு மாசத்துக்கு ஒரு பேட்டி அப்படின்னு எடுத்து போட்டா
இது ரிப்பப்ளிக்லேருந்து எடுக்கணும் அப்படிங்கிறீங்களா?
ரிப்பப்ளிக்ல எடுக்கலாமே. இல்லைன்னா நம்ம ஊர் பாண்டே கூட இதை ட்ரை பண்ணலாம். நம்ம ரங்கராஜ் பாண்டே இருக்கார்ல, அவரோ அவ்வளவு ஏங்க எனக்கு அடுத்து ஒன்னா கேட்கலாம், நீங்க வேற ஆங்கர்லாம் வேண்டாமா அப்படின்னு. அந்த பரோட்டா வச்சு செந்தில் இருக்கான், அந்த பையன் போய் எடுத்தா என்ன எடுப்பான்? சார் நீங்க மீச சின்ன வயசுல இருந்து பிறக்கும் போதே இருந்ததா இல்லை உங்களுக்கு ஒரு முப்பது வயசுல தான் முளைச்சுதா? இப்படிதான் அந்த ஆள் கேள்வி கேட்க போறான். ஏன்னா நம்ம ஊர் டெல்டால பொண்ணு எடுத்திருக்கிற ஆள் தான் இன்னொரு இந்த நியூஸ் பதினெட்டுல இப்போதைக்கு இருக்காரு கார்த்திகை செல்வன். மூணு பேட்டி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ள மூணு பேட்டி எடுத்திருக்கான் அந்த ஆள். மூணு பேட்டியிலையுமே உங்களுக்கு அசைவம் பிடிக்குமா சைவம் பிடிக்குமா, நீங்க அம்மா செல்லமா அப்பா செல்லமா?
சார், அப்பையிலேருந்தே இவருக்கு சரியான பதில் கிடைக்கலையா அப்படின்னா அதே கேள்வியை
இல்லை, வேற எந்த கேள்வியுமே கிடையாது. ஆனா அண்ணாமலையை பார்த்து அதே கார்த்திகை செல்வன் என்ன கேட்கிறார், சார் இந்த பித்தாகரஸ் தியரம் இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி நீங்க hold can can you explain that? அப்புறம் அந்த ஜப்பான்ல ஹிரோஷிமா நாகசாமியில ஆட்டம் பாம்பு போட்டாங்கல்ல, அதோட வீரியம் எவ்வளவு, அதோட கண்டென்ட் எவ்வளவு, இதுக்கான தீரம் என்ன? நான் என் நண்பர் வேற ஒருத்தர் தேசிய ஊடகவியலாளர் நலச்சங்கத்துல கேட்டேன், ஏன்பா இப்படிலாம் கேட்குறாங்க ஏன்பா? அதுக்கு அவர் சொன்னாரு, இப்ப அண்ணாமலைகிட்ட இந்த கேள்வி கேட்கறாங்கன்னா அண்ணாமலைகிட்ட இந்த பதில் சொல்ல முடியும், அந்த நம்பிக்கையில கேட்கறாங்க அப்படின்னாரு. ஏன்பா இவ்வளவு வேகமா பேசுற, இவ்வளவு கோபமா பேசுற, சரி அப்ப ஸ்டாலினுக்கு இங்க பாரு அடுத்த வார்த்தை சொல்லி என் மேல கேஸ் போட வைக்காத, நான் எதை என் பொழப்ப பாக்குறேன் அப்படின்னாரு. அது என்னன்னு தெரியல, பாக்குறவங்க கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லிட்டோம். அதனால ரகுராம் ராஜன் எவ்வளவுதான் அந்த ஆர்ஆராமா ஆர்ஆராமான்னு பல்ட்டி அடிச்சாலும் நாலாம் தேதி சாயங்காலம் அவருக்கு ரிசல்ட் தெரியும். ரகுராம் ராஜனும் அந்த நான் இப்ப திருந்திட்டேன், டையெல்லாம் கட்டியிருக்கேன் பாத்தீங்களா, அதே மாதிரி கடந்து போயிடுவோம் நம்ம.